ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. இன்றைய Astro 360 நிகழ்ச்சியில் தனுசு ராசி தனுசு லக்கணத்தை சேர்ந்தவர்களுக்கு எந்த வயசுல யோகம் வருது, அல்லது எந்த கிரகங்கள் யோகத்தை கொடுக்குது, எந்தெந்த கிரகங்கள் அதிர்ஷ்டத்தை வாரி வழங்குது அப்படிங்கிற விஷயத்தை விரிவாக பார்க்கலாம். பொதுவாகவே தனுசு ராசி எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அந்த விஷயத்தில் தன்னடக்கத்தோடு செயல்படக்கூடிய பக்குவம் தனுசு ராசிக்கு அதிகமாக இருந்துகிட்டு இருக்கும். அல்லது தனித்துவமான செயல்பாடுகள் தனுசு ராசிக்கு அதிகமாக இருந்துகிட்டு இருக்கும். பொதுவாகவே தனித்து நின்று ஜெயித்து காட்டக்கூடிய பக்குவமும் தனுசு ராசிக்கு அதிகமாக இருந்துகிட்டு இருக்கும். அந்த மாதிரி தனுசு ராசியை சேர்ந்தவங்க, தனுசு லக்கணத்தை சேர்ந்தவர்களுக்கு நாம் நல்லவராக இருந்துகிட்டு இருக்கிறோம், தனி திறமை இருந்துகிட்டு இருக்குது, நல்ல கல்வி இருந்துகிட்டு இருக்குது, அந்தந்த நேரங்கள் எடுக்க வேண்டிய முயற்சிகளை நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கிறோம், இருந்தாலும் முன்னேற்றம் கிடைக்கலையே அப்படின்னு கவலைப்பட்டிருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு குரு பகவானுடைய திசா எப்போ வருதோ அந்த குரு பகவானுடைய திசா வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு பொன்னான காலமாக, போற்றுதலுக்குண்டான காலமாக அமையும் அப்படிங்கிறது உண்மையான விதி. குரு பகவான் ராசி அதிபதியாக இருக்கிறதுனால ராசி அதிபதியாகவோ லக்கணாதிபதியாகவோ ஒரு ஜாதகத்துக்கு வரும் பொழுது அந்த லக்கணாதிபதி ராசி அதிபதி மிகப்பெரிய நல்ல நேரங்களை நிச்சயமாக கொடுப்பார் அப்படிங்கிறது. சாதாரணமாகவே நல்ல நேரம் அப்படிங்கிறது எழுதி பார்த்துட்டு இருக்கிற நீங்க உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல நேரங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளை, நல்ல நேரம் அப்படிங்கிற அந்த நல்ல நேரத்தை மெல்ல மெல்ல கொடுக்கக்கூடிய பாக்கியம் இந்த குரு பகவானுக்கு நிச்சயமாகவே இருந்துட்டு இருக்குது. குடும்பத்திற்கு தேவையான, அதாவது அந்தந்த வயசுக்கு தேவையான நன்மைகளை சுணக்கம் இல்லாமல் கொடுக்கக்கூடிய அமைப்பு உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவானுக்கு உண்டான சிறப்பு. இப்ப சாதாரணமாக நம்ம கோயிலுக்கு போனோம்னு வைங்களே, சின்ன வயசுல கோயிலுக்கு போகும்போது நல்லா படிப்பு வரணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுவோம். அதுக்கப்புறம் படித்து முடிச்சு இளைஞர் வயசுல இருக்கும் பொழுது என்ன பண்ணுவோம், நல்ல உத்தியோகம் வேணும்னு வேண்டிக்குவோம். அதுக்கப்புறம் திருமண காலம் வரும் பொழுது நல்ல திருமணம் அமையணும், நல்ல மனைவி அல்லது நல்ல கணவர் அமையணும்னு பிரார்த்தனை வச்சுக்குவோம். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நல்ல வகையில் புத்தர் பேர் அமையும்னு பிரார்த்தனை வச்சுக்குவோம். புத்தர் பேர் கிடைச்சதுக்கப்புறம் அதை நல்ல முறையில் வளர்த்தணும், நல்ல கல்வி கூடங்களில் சேர்க்கணும், சொந்த பந்தங்களில் பெருமையான வாழ்க்கை வாழணும்.
அந்தந்த வயசுக்கு தகுந்த பிரார்த்தனைகளை அந்தந்த காலத்தில் வச்சுக்கிறோம். ஆனால் உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவான் நீங்கள் எந்த வயசில் இருந்தாலும் இந்த குரு பகவானுடைய ஆதிக்கம் வரக்கூடிய அந்த காலத்தில் அடுத்து வரக்கூடிய எல்லா காலங்களுக்கும் உங்களுடைய ஆயுள் காலம் முழுவதும் உங்களுக்கு என்னென்ன செல்வம் வேண்டுமோ, எந்தெந்த மாதிரியான அமைப்புகள் வேண்டுமோ, எந்தெந்த மாதிரியான கௌரவம் அல்லது கௌரவ தகுதிகள் வேண்டுமோ அதையெல்லாம் அச்சு பிசகாமல் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பகவான் நிச்சயமாகவே செயல்படுவார். அதே மாதிரி தனுசு ராசி தனுசு லக்கணத்தை சேர்ந்தவர்களுக்கு சனி பகவான் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய, அதாவது தரித்திர நிலைமையில் உள்ளவர்களை கூட சரித்திரம் படைக்கக்கூடிய மிகப்பெரிய சகாப்தத்தை சனி பகவான் நிச்சயமாகவே கொடுப்பார். உங்களுடைய ராசிக்கு தனகாரகராக தனஸ்தானாதிபதியாக சனி பகவான் வர்றார் அப்படிங்கிறது ஒரு சந்தோஷம். அதில் இந்த குருவும் சனியும் சம்பந்தப்படக்கூடிய காலங்களில் கோடீஸ்வர யோகம் அப்படிங்கிற சிறப்பான யோகத்தை கொடுப்பார் அப்படிங்கிறது சாஸ்திர விதி. அந்த மாதிரி சனி பகவானுடைய காலங்களில் மிகப்பெரிய கோடீஸ்வரராக, சாதாரண கூரை வீட்டில் இருந்தால் கூட மிகப்பெரிய கோடீஸ்வரர் சம்பந்தப்பட்ட ஒரு தகுதிகளை கொடுத்து ஆடம்பரமான வீடு பங்களா அமையக்கூடிய பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த சனி பகவான் இருப்பார். இவ்வளவு யோகத்தை கொடுக்கக்கூடிய இந்த சனி பகவான் உங்களுக்கு ஆயுள் தீர்க்கத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் சனி பகவான் யோகக்காரராக அமைவார். இந்த மாதிரி அதாவது இந்தந்த கிரகங்கள் எந்த வயசுல வந்தாலும் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை உண்மையாக செய்யும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம மென்மையாகவே தெரிஞ்சுக்கலாம். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும் குலதெய்வ விருட்சம். வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.